கனவிலாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கி காத்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்களை அதிர்ஷ்டம் கெட்டவர்கள் என்று சொல்வார்கள். இவர்கள் எதை தொட்டாலும் அதில் பிரச்சனை தான் வரும். எந்த ஒரு வேலையும் சரியாக நடக்காது. எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் அது பாதியிலேயே நின்றுவிடும். வெற்றியை இவர்கள் கனவில் கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அவ்வளவு பிரச்சனைகளை தலையில் தூக்கி சுமந்து நடப்பவர்களுக்காகவே இந்த பதிவு. நீங்கள் நாளை தினம் காலை எழுந்து உங்கள் பாதங்களை பூமியில் வைப்பதற்கு முன்பு கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து இந்த 2 எழுத்து மந்திரத்தை 3 முறை சொன்னால் போதும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்காத நல்லது தினம் தினம் உங்கள் வாழ்நாளில் நடக்கத் தொடங்கிவிடும். நாளை தினம் ஆடி மாதம் பிறக்கின்றது. ஆடி மாதம் என்றாலே அம்பாளுக்கு மிகவும் உரியதான மாதம் என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படிப்பட்ட நாளைய தினம் முதல் தினமும் இந்த ஒரு வார்த்தையை கூறத் தொடங்குங்கள். கட்டாயம் நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத வெற்றி கிடைத்தே தீரும். இந்த எளிய மந்திரத்தை ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். காலையில் கண் விழித்தவுடன் பல் தேய்க்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. அப்படியே கிழக்கு பார்த்தவாறு சம்மணம் போட்டுக்கொண்டு அமர்ந்து உங்களுடைய வலது கட்டை விரலை நெற்றி பொட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். 2 புருவத்திற்கும் நடுவில் லேசாக அழுத்தம் கொடுத்தபடி வைத்துக்கொண்டு க்ளீம் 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 என்று 3 முறை சொல்ல வேண்டும். குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு எழுந்து தினசரி உங்களுக்கு வேலைகளை செய்யலாம். அவ்வளவுதான். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கு முன்பு உங்களுடைய தினசரி நாட்களில் நிகழும் நிகழ்வுகளுக்கும் இந்த மந்திரத்தை உச்சரித்த பின்பு தினசரி நாட்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் நல்ல வித்தியாசத்தை உணர்வீர்கள். தொடர்ந்து இதை தினமும் செய்து வந்தால் உங்களுக்கான நல்லது தானாகவே நடக்கும். அதே போல இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது எந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களையும் மனதில் வைத்துக் கொள்ளவே கூடாது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்புங்கள். எல்லாம் உங்களுக்கு வெற்றியைத்தான் கொடுக்கும் என்று நம்புங்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படுபவர்களுக்கு இந்த மந்திரம் இன்னும் கொஞ்சம் ஊக்கத்தை கொடுக்கும். முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள் என்ற கருத்தோடு தெரியாமல் பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நேரத்தோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.